அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் மீண்டும் நகைக்கடன் தள்ளுபடி. திமுக அரசின் முக்கிய தேர்தல் வாக்குறுதி பற்றி தற்போது இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. 2026ஆம் ஆண்டு நகைக்கடன் தள்ளுபடி பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தேர்தல் வாக்குறுதியாக பல்வேறு கட்சியினர் நகைக்கடன் தள்ளுபடி பற்றி பல்வேறு கட்சியினர் குறிப்பாக கூட்டுறவு சங்கங்களில் வைக்கக்கூடிய 5 சவரன் வகையான நகைக்கடன்கள் தள்ளுபடி செய்யப்படும் தேர்தல் வாக்குறுதியாக அவ்வப்போது அறிவிக்கப்பட்டு வராங்க. குறிப்பாக தமிழகத்தில் கூட்டுறவு சங்கங்கள் மூலமாக வழங்கப்படும் குறைந்த வட்டி விகித நகைக்கடன்கள் குறிப்பாக விவசாயிகளுக்கும் கிராமப்புற மக்களுக்கும் பெரும் உதவியாக இருந்து வருகின்றனர். கடந்த 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் போது வழங்கப்பட்ட வாக்குறுதியின்படி 5 சவரன் வரையிலான நகைக்கடன்கள் தள்ளுபடி செய்யப்பட்டது. இது பொதுமக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. தற்போது மீண்டும் ஒரு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் வேளையில் அரசு மீண்டும் ஒரு நகைக்கடன் தள்ளுபடி அறிவிப்பை வெளியாகும் என தற்போது எதிர்பார்ப்பு மக்களிடையே எழுந்துள்ளது. இந்த நிலையில் 2021ஆம் ஆண்டு போலவே 2026ஆம் ஆண்டு தேர்தலிலும் பெண்களின் வாக்குறுதிகளை குறிவைத்தே திமுக தேர்தல் அறிக்கை தயாராகி வருகின்றனர். இதைத்தான் கனிமொழி திமுகவின் தேர்தல் அறிக்கை கதாநாயகியாக இருக்கலாம் என குறிப்பிட்டு வருகின்றனர். இதன் மூலமாக மக்களுக்கு குறிப்பாக பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 ஏற்கனவே வழங்கப்பட்டாங்க. ஆனால் தற்போது இந்த தேர்தல் வாக்குறுதியில் ரூபாய் 2000 என ஏற்கனவே அதிமுக கட்சியினர் தெரிவிக்கப்பட்டு வந்தனர். ஆனால் தற்போது இந்த ரூபாய் 2000 வந்து 2000 முதல் 3000 ரூபாய் வழங்கப்படும் என தற்போது திமுக வட்டாரங்கள் தெரிவிக்கப்பட்டு வருகின்றனர். குறிப்பாக தேர்தல் வாக்குறுதியாக ஏற்கனவே அறிவிக்கப்பட்டாலும் இந்த ரூபாய் 1000 வந்து இதுக்கப்புறம் 2026ஆம் ஆண்டு திமுக ஆட்சிக்கு வந்தால் 2000 ரூபாயாக வழங்கப்படும் அறிவிக்கப்பட்ட பிறகும் கண்டிப்பாக அதற்கு பிறகு வரக்கூடிய மாதங்களில் இந்த ரூபாய் 2000 வந்து 2500 அல்லது 3000ஆக உயர்த்தி வழங்கப்படும் என தற்போது திமுக அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கப்பட்டு வந்தனர். ஆனால் தற்போது நிலவரப்படி 2026ஆம் ஆண்டு 3 சவரன் வகையிலான நகை கடன்கள் தள்ளுபடி ஆகும் என தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது 2026ஆம் ஆண்டு திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் கண்டிப்பாக 2 முதல் 3 சவரன் வகையிலான நகை கடன்கள் தள்ளுபடி ஆகும் என தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. இன்னும் பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி முதல் சட்டமன்ற பட்ஜெட் தாக்கலின் போது குறிப்பாக இந்த பட்ஜெட் தாக்கல் எவ்வளோ ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படுறாங்கிறத பொறுத்து தான் குறிப்பாக நகை கடன்கள் எத்தனை சவரன் வகையிலான தள்ளுபடி செய்யப்படும் என தற்போது மக்கள் ஆவலாக காத்திருக்கின்றனர். மீண்டும் ஆத்தோடில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.